Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா குக்கரில் வந்து பிரியாணி எப்படி குழையாம செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் வந்து எப்படி வந்து நம்ம சீக்ரெட்டாக வந்து என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 3 பெரிய சைஸு வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்டு இது போல் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஃப்ளேவருக்காக 3-4 பச்சை மிளகாய், இது சின்ன சின்ன பீஸுகள்ன்றதுனால நான் வந்து 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய பச்சை மிளகாய் இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் 1 kg அளவுக்கு தாங்க நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் நான். இப்போ வந்து 2 பட்டை எடுத்து உடச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, 3 ஏலக்காய், 1 அன்னாச்சி மொக்குங்க, 4 கிராம்பு, 3 மராத்தி மொக்கு, கொஞ்சமாக வந்து பிரியாணி இலைங்க. இப்போ இது கூடவே வந்து 4 தக்காளி பழம் வந்து இது போல் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்குங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை இது போல் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணிட்டு தூசி இல்லாமல் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். குறைவான அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா வந்து நம்ம சிக்கனை சேர்க்கும் போது சிக்கன்லேருந்தே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருங்க. 3 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நான் ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்களன்னா நம்ம வெங்காயமும் கூடவே சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க பொருள் வந்து சீக்கிரமாவே எண்ணெய் காஞ்சி இருக்கிறதுனால கருகி போயிடும். இப்போ வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த வெங்காயம் முழுமையா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இது போல நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, முழுமையா வந்து வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனீங்களான்னா கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு வாசனை போக வரைக்கும் நல்லா வந்து இது போல வதக்கி விட்டுக்குங்க.
பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வந்து தக்காளி பழம் நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இது போல மசிஞ்சு வரும்போது தான் பிரியாணி வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இது போல இருக்கணும். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க புதினாவை சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. பாருங்க, இது போல கிண்டி விட்டுட்டு இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது போல நீங்க சேர்க்கும் போது பிரியாணி வந்து நல்லாவே ஒரு கலர்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 1 மினிட்டுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, கரெக்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை இதோட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெரிய பீஸுகளாவே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மசாலாலாம் இந்த சிக்கன்ல நல்லா வந்து ஒட்டி வரணும், ஊறி வரணும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம சிக்கன் வந்து நல்லா சாஃப்டா வர்றதுக்காக நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம தயிர் சேர்த்ததுனால அந்த சிக்கன்ல இருந்து வர்ற தண்ணியும் தயிர் சேர்த்துன தண்ணியும் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் ஒரு அளவுக்கு நல்லாவே வந்து வந்துருச்சு. இப்ப நம்ம அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கப்ல தான் நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். 3/4 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டோம்னா 1க்கு 1.5 தான் கணக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்ட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இங்க தண்ணியுமே வந்து நம்ம சேர்க்கலைங்க. சிக்கன்ல இருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியும் தயிர்ல இருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியும் வந்து இருக்கு பாருங்க. அதுக்கு தகுந்தாற் போல வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் 1 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது போல செய்யும் போதுதான் வந்து ரைஸ் வந்து நல்லா குழையாம உதிரி உதிரியா வரும். தண்ணி வந்து சிக்கன்ல இருந்து எவ்வளவு பிரிஞ்சு வருதோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வந்து உங்க சிக்கன்ல இருந்து தண்ணி பிரிஞ்சு வரலன்னா நீங்க 1க்கு 1.5 கணக்குல வந்து சேர்த்துக்குங்க. இப்ப தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு காரம் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. உப்பு கொஞ்சம் நல்லாவே உரப்பா இருக்கணும், அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். நான் சேர்த்துன உப்பு வந்து கரெக்டா இருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரைஸை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்ப நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை வந்து சேர்த்துக்கிட்டோம். இது மேல வந்து கொஞ்சமா வந்து நம்ம புதினா இலையை வந்து போட்டுக்கலாங்க, நல்லா வாசமா இருக்கும். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப வந்து விசில் போயிடுச்சுங்க. இப்ப எங்க குக்கரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுட்டு நான் வந்து விசில் எடுத்து விட்டுருவேங்க. அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். உங்களுடைய குக்கருடைய அளவை பொறுத்தும் அது விசில் வரத்தை பொறுத்தும் நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இது போல மசாலாலாம் ஒன்றா கலந்து வர மாதிரி பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, சூப்பராக வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராகவே உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.